அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் பற்றின தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. Salem மாவட்டத்தில் குறைந்த விலையில் ஒரு வீட்டுமனை பிரிவுனா அது 14+ அம்னிட்டிஸ் கொண்ட ஒரே வீட்டுமனை பிரிவு நம்மளுடைய V5 green avenue தாங்க. நம்மளோட குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து வாங்கி கொடுக்கணும், அதுவும் குறைந்த விலையில் பிற்காலத்தில் அதிக லாபம் தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட்டை விசிட் பண்ணுங்கள். காரிப்பட்டி கருமாபுரம், அதாவது Salem டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பேரகான் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு எதிர் திசையில் தாங்க இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. ஒரு குறைந்த விலையில் ஒரு லக்ஸரியான ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கனவோடு இருந்தீங்கன்னா இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு சரியான தேர்வாக அமையும். நம்மளோட குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம பண்ணுவோம். அது என்னன்னா சொத்து சேர்க்கறது தாங்க. பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் செட்டில்மெண்ட்டை தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அது உண்மைதான். எல்லா பேரண்ட்ஸும் எல்லா கார்டியனும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் சொத்து தாங்க. அது வந்து ஒரு குறைந்த விலையில் இருக்கணும், பிற்காலத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் பார்வையிடுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணுங்கள். அதாவது மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஏன்னா இங்கே உங்களுக்கு சொன்ன டைமில் நம்ம V5 capital உங்களுக்கு கிரயம் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு லக்ஸரியான ஃப்ளாட் நீங்கள் எங்கே பார்த்தாலும் வாங்குங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேங்க. அதாவது நேரடி வியாபாரம் மட்டும்தான், இடைத்தரகர்கள் கிடையவே கிடையாது. இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. பட் கிடைச்சா யாராக இருந்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. நான் உங்களுடைய ஒரு நண்பனாகவும் ஒரு பிரதராகவும் நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். இந்த வீட்டுமனை பிரிவை உடனே நீங்கள் பார்வையிடுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்கள் வீட்டுமனை பிரிவை புக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய தேவா.